Hi friends, welcome back to Tamil Mani Channel. இன்றைக்கி podi தான் பார்க்க போகிறோம். 4 வகையான podi பார்க்க போகிறோம். இந்த podi எல்லாமே இட்லி தோசை சுட சுட சாதத்தோட நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம பொடியெல்லாம் செஞ்சு பார்க்குறதுக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இட்லி podi தான் செய்ய போகிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி சேர்த்துட்டு அரிசியை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் வறுத்து ஒரு தட்டில் சேர்த்துக்க போகிறோம். அரிசி நல்லா வறுபட்டுடுச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். அதே எண்ணெய் சட்டியில் ஒரு அரை டீஸ்பூனுக்கு நல்லெண்ணெயை சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்து எடுத்து நல்லா வறுத்துக்கலாம். உளுந்து நல்லா வாசனை வரணும், கலர் மாதிரி வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். கலர் மாதிரி நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இதையும் பாத்திரத்தில் மாற்றிட்டு
ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம்.
கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ அதை மாற்றிட்டு அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். நான் சொல்கிற பொருளெல்லாம் சேர்த்து இந்த podi செய்யும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். துவரம்பருப்பு நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை மாற்றிட்டு அதே சட்டியில் பொட்டுக்கடலை அரை கப் எடுத்துருக்கேன். அதையும் வறுத்துக்கலாம். அது கலர் மாறணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் நேரம் சூடு பண்ணால் போதும்.
அரை கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். எள்ளு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த எள்ளு சேர்த்து நம்ம செய்யும்போது podi நல்லா வாசனையாகவும் ருசியாகவும் இருக்குங்க. இப்போ எள்ளை வறுத்தாச்சு. ஒரு அரை டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயை சேர்த்துட்டு 15 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ மிளகாயை வறுத்து எடுத்துட்டோம். இப்போ அதே எண்ணெய் சட்டியில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம ஒரு 4 கொத்து கருவேப்பிள்ளையை நல்லா முருகலாக வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டு வரும். அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரே தட்டில் சேர்த்துருக்கேன். இது நல்லா ஆறி வரணும். சூடு ஆறின பிறகு தான் நம்ம podi அரைக்க ஆரம்பிக்கணும். இப்போ ஒரு பூண்டை எடுத்து உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். மேலே உள்ள தோலை சுத்தமாக உரிக்காமல் அதிகமாக இருந்த தோலை மட்டும் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அது கூட கல்லுப்பு சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. அரைச்சும் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப பவுடராகவும் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் இந்த podi ரொம்பவே அருமையாக இருக்கும். இது 3 மாதம் ஆனால் கூட கெட்டு போகாதுங்க. இப்போது கண்ணாடி பாட்டிலில் போட்டு மூடி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். இட்லி தோசையோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெயை ஊற்றி கொடுத்துட்டிங்கன்னா வேறு எந்த சைடிஷுமே கேட்க மாட்டாங்க. இட்லி தோசைக்கு சாம்பார் சட்னி அந்த மாதிரி இந்த ஒரு பொடியை வச்சே சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து நாம் கருவேப்பிலை podi தான் செய்ய போகிறோம்.
இல்லை அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அரை கப் உளுந்து அரை கப் கடலைப்பருப்பு சேர்த்து அதில் கலர் மாறி வர அளவுக்கு வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லியும் 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு 15 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கருகிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லா பொருளையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எண்ணெயை வடிச்சிட்டு அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதை ஆற வச்சிடலாம். அதே எண்ணெய் சட்டியில் ஒரு அரை டீஸ்பூனுக்கு மட்டும் நல்லெண்ணெயை விட்டுட்டு நான் கருவேப்பிலை ஒரு 4 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பொருளையும் வறுத்தாச்சு, எல்லாம் நல்லா ஆறவும் செஞ்சிருச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். சூடு இருக்கக்கூடாது நம்ம அரைக்கும் போது. இப்போ எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மைய அரைச்சிடாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இதே போல்.
அடுத்ததாக நம்ம செய்ய போகிறது முருங்கைக்கீரை பொடி தான். ரொம்ப ஆரோக்கியமான சத்தான முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். அதில் 1/4 கப் அளவுக்கு உளுந்து, 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா நிறம் மாறி வர அளவுக்கு வறுத்துக்கணும். இது நல்லா வறுபட்டதும் 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்து வறுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறோம். நல்லா கலர் மாதிரி வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போது நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். இது கூட நம்ம எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 10 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிளகாயும் நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் நம்ம. அது ஒரு பாத்திரத்தில் மாற்றினதும் எண்ணெய் சட்டிலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். அந்த முருங்கைக்கீரை நல்லா 2 கப் அளவுக்கு இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுத்துக்கணும். முருங்கைக்கீரையையும் கருகிடக்கூடாது, பசுமையாகவே நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு இந்த கீரை. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்த பொருள் எல்லாமே சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே வச்சிடலாம்.
எடுத்து வச்சுட்டு இப்போ அதே எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து சின்ன சின்ன பீஸாக போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். புளியில் ஈரப்பதம் இருக்கக்கூடாது, நம்ம ட்ரை பவுடராக அரைக்கிறதுனால அதுக்காக புளியை நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ எல்லா பொருளுமே நல்லா ஆறிடுச்சு. நம்ம முதல்ல வறுத்த paruppu, மிளகாய் இதெல்லாம் முதல்ல மிக்சியில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க கீரையும் சேர்த்துக்கலாம். புளியையும் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், ஒரு 10 பூண்டு பல் சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மைய பவுடராக அரைச்சிட வேண்டாம். இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசை சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து paruppu podi செய்யலாம்.
நல்ல ருசியான மணமான ஒரு podi தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த podi இட்லி தோசை சாதத்தோடு வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ஒரு எண்ணெய் சட்டியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு 10 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்து நல்லா வறுத்த பிறகு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து ஒரு 10 செகண்ட் வதக்கின பிறகு ஒரு 10 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்து விட்டுறலாம். இப்போ 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து மணம் வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே எண்ணெய் சட்டியில் 1/2 கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு கலர் மாறி வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். அந்த அளவுக்கு வறுத்த பிறகு இது கூட 1/2 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து வறுக்க போகிறோம். பொட்டுக்கடலை சேர்த்து ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. அதனால துவரம்பருப்பை நல்லா வறுத்த பிறகு பொட்டுக்கடலையே சேர்த்துக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை துவரம்பருப்பு ரெண்டுமே நல்லா வறுத்தாச்சு. இது எல்லாமே நல்லா சூடு ஆறின பிறகு தான் அரைக்க போகிறோம். இப்போ முதல்ல நம்ம ஃபஸ்ட்டு வறுத்த மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, ஜீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து ஒரு தடவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்க துவரம்பருப்பு, பொட்டுக்கடலை ரெண்டையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ podi ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்பவே அருமையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தில் இந்த பொடியில் ஒரு ஸ்பூனை போட்டு நெய் விட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.